நண்பர்களுக்கு வணக்கம். இது Kaikodukkum Kai YouTube channel. நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். திருப்பில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை முகாம்களை எப்படி நடத்த வேண்டும், எந்த நாளில் நடத்த வேண்டும் என்று சொல்லி மாநில ஆணையரகத்திலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு உத்தரவானது சமீபத்தில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவு என்ன, அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளபடி எந்தெந்த நாட்களில் மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை முகாம்கள் எங்கு நடைபெற இருக்கின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா முழுவதும் இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக ஒன்றிய அரசு அரசாணை வெளியிட்டு அதன் அடிப்படையில் தமிழகத்திலும் இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்கள் மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாளத்தை காண்பதற்காக முகாம்களை நடத்தி அந்த முகாம்களிலே அந்த இருபத்தி ஒரு வகையான ஊன ஊனத்திற்கும் துறைவாரியான மருத்துவர்கள் பங்கேற்று அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களை பரிசோதித்து அவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி என பரிந்துரைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஊனம் ஏற்பட்டுள்ளது, அது நிரந்தர ஊனமா, தற்காலிக ஊனமா, எத்தனை ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும், அவர்களுக்கு எத்தனை சதவீதம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை அவர்கள் பதிவிடுவார்கள். இதற்காக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வெவ்வேறு தினங்களிலே அடையாள அட்டை முகாம்களானது நடைபெற்று வந்தது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு நடைமுறை கடைபிடிக்கப்படுவதால் பல மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகிறாங்க. ஒரே நடைமுறையில் இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும், எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரே நாளில் ஒரே மாதிரியான திட்டமிடல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு பல இடங்கள்லேருந்து கோரிக்கை வந்த அடிப்படையில் இப்போ தமிழக அரசு முதல் கட்டமாக அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி சார்ந்த மருத்துவமனை இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திண்டுக்கல்ல இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது இருக்கும். அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இரண்டு தினங்களில் ஒவ்வொரு வாரமும் அடையாள அட்டைக்கான முகாம்களை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கு. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அரசு விடுமுறை நாட்களை தவிர, அரசு விடுமுறை இருந்துச்சுன்னா அன்றைக்கி அந்த கேம்ப் நடக்காது, அரசு விடுமுறை இல்லை அப்படின்னா அந்த கேம்ப் நடக்கும். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த முகாம்கள் நடைபெறுக்கு. வெள்ளிக்கிழமை இந்தந்த வகையான பிரிவினர் வாங்க, புதன்கிழமை இந்தந்த வகையான பிரிவினர் வாங்கன்னு சொல்லி ரெண்டு விதமான பட்டியலை அவர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் புதன்கிழமை தோறும் கைகால் ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது லோகோமோட்டோ டிசபிலிட்டி, இரண்டாவது தொழுநோய் பாதித்தவர்கள், மூணாவது செரிபல் பால்சி என்று சொல்லக்கூடிய மூளை முடக்குவாதம். நான்காவது டிவர்ஃபசம் என்று சொல்லக்கூடிய உயரம் தடைபட்டவர்கள். ஐந்தாவது மஸ்குலர் டிஸ்ட்ரபி என்று சொல்லக்கூடிய தசைச்சிதைவு நோய் பாதிக்கப்பட்டவர்கள். ஆறாவது ஆசிட் அட்டாக் விக்டிம்ஸ், ஆசிட் வீச்சுனால பாதிக்கப்பட்டவர்கள். ஏழாவது பிளைண்ட்னஸ், முற்றிலுமாக கண் பார்வையற்றவர்கள். எட்டாவது லோ விஷன், குறை பார்வை உடையவர்கள். ஒன்பதாவது டெஃப் அண்ட் ஹார்ட் ஹியரிங், அதாவது காது கேளாத வாய் பேச முடியாதவர்கள். பத்தாவது ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிசபிலிட்டி, அதாவது பேசுவதில் குறைபாடு ஏற்படுபவர்கள். பதினொன்றாவது சிக்கில் செல் அனாமியா அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். பன்னெண்டாவது தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். பதிமூணு ஹீமோபிலியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மீண்டும் சொல்கிறேன், கைகால் ஊனமுற்றவர்கள், தொழுநோய் பாதித்தவர்கள், மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், உயரம் தடைப்பட்டவர்கள், தசைச்சிதை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆசிட் வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள், கண் பார்வை முழுவதுமாக அற்றவர்கள், குறைபார்வையுடையவர்கள், காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள், அதே போல் பேச்சு பேச்சு திறனிலே குறைபாடு உடையவர்கள், சிக்கில் செல் அனாமியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், ஹீமோபிலியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த பதிமூணு வகையான பிரிவினர் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் தமிழ்நாடு முழுவதும், நான் சொல்கிறது ஒரு மாவட்டம் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் அடையாள அட்டைக்கான முகாம்கள் நடக்கும். அப்படி நடக்கிற போது இந்த கிழமைகளில் மட்டும் இந்த குறிப்பிட்ட நோய் உள்ளவர்கள் மட்டும் போய் குறைகளுக்குண்டான மருத்துவரை சந்தித்து நீங்கள் அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளலாம். இது முதல்ல. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி, அதாவது மனவளர்ச்சி குறைபாடுடையவர், ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி, கற்றல் குறைபாடு உடையவர்கள், ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மென்டல் இல்னஸ், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், குரோனிக் நியூரலாஜிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது நடுக்குவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மல்டிபிள் ஸ்க்ரால்சிஸ், அதே போல் பார்க்கின்சன்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அதே போல் மல்டிபிள் டிசபிலிட்டி, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுடையவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து அடையாள அட்டைக்கான முகாம்களில் பங்கேற்கலாம். மீண்டும் சொல்கிறேன், மனவளர்ச்சி குன்றியவர்கள், கற்றல் குறைபாடு உடையவர்கள், ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், நடுக்குவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுடையவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறக்கூடிய முகாம்களில் பங்கேற்கலாம். வெள்ளிக்கிழமை போகிறவங்க புதன்கிழமை போகக்கூடாது, புதன்கிழமை போகிறவங்க வெள்ளிக்கிழமை போகக்கூடாது. என்னென்னா இந்த ரெண்டு வகையான பிரிவாக பிரித்து தமிழ்நாடு முழுவதும் அடையாள அட்டைக்கான முகாம்கள் என்பது நடத்த போகிறாங்க. எல்லா பக்கம் பல மாவட்டங்களில் நடத்த துவங்கிட்டாங்க. இன்னும் சில மாவட்டங்களில் நடத்தாமல் இருக்காங்க. அநேகமாக அடுத்த ஆண்டு ஜனவரி துவங்கிய பிறகு கண்டிப்பாக இந்த நடைமுறை வந்துடும். அதனால் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கவங்களும் சில பல நேரங்களில் நமக்கு வாட்ஸ்அப்பில் கூட போடுறீங்க, அதே மாதிரி யூடியூப்பில் கமெண்ட்ஸ் போகிறீங்கன்னா அடையாள அட்டை வாங்கணும்னா எங்கே போய் பார்க்குறது, யாரை பார்க்குறது, எந்த இடத்துக்கு போகிறது அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக தமிழக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளும் நடக்கும். இது அல்லாமல் பல இடங்கள் இருக்குது. இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு இடத்துல இருக்குது, அதை தாண்டி மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்குது, வட்டார தலைமை மருத்துவமனை இருக்குது, இங்கெல்லாம் கேம்ப் நடக்கும். இது வந்து அவங்கவுங்க இஷ்டப்படி நடக்கும். அவங்களுக்குன்னு தோதான் நடை. இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் எடுத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் கேம்ப் நடக்குது. எல்லா விதமான நோய்க்குமே அங்கே வந்து அடையாள அட்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் கடைசி வியாழக்கிழமை கொடைக்கானலில் கேம்ப் நடக்குது. அங்கே வந்து எல்லா டாக்டர்ஸும் பங்கெடுப்பாங்க. இப்படி அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திட்டாலும் கூட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த கிழமைகளில் கண்டிப்பாக அடையாள அட்டை முகாம் நடக்கும். அதனால் நம்பி நீங்கள் போகலாம். திரும்பவும் சொல்கிறேன், அரசு விடுமுறை நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களும் இங்கே முகாம் நடக்கும் என்கிற அடிப்படையில் நீங்கள் பங்கேற்று பயன்பெற வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான தகவல். இந்த காணொலியை வந்து நீங்கள் பயன்பெற்றது, நீங்கள் அடையாள அட்டை வாங்கிட்டீங்க, அதனால் இது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்காம உங்களை போன்று இன்னும் அடையாள அட்டை வாங்காத பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த தகவலை தெரிவித்து பயனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.